அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. அதிகமாக டிஜிட்டல் பயன்படுத்தினால் மன அழுத்தம் உண்டாகுமா? இப்படியெல்லாம் மன அழுத்த பிரச்சனைகள் வருமா அப்படின்னா, பெரும்பாலும் மனிதர்கள் தெரியாமல் தனக்குள் தன்னுடைய தேடுதலை மனிதர்களிடத்தில், அதாவது ஹியூமன் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட கேட்குறத விட டிஜிட்டல் சாதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்ஃபோன், டிவி, நியூஸு, புத்தகங்கள் இந்த மாதிரி நிறைய போய் தெரிஞ்சுக்கிறாங்க. பல தேவையான தகவல் என்ற பெயரில் அடுத்தடுத்து அதிகமாக பயன்படுத்துவது டிஜிட்டலில். இந்த டிஜிட்டல் உலகில் அதிகமாக பெரும்பாலும் சிறு வயது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, அதாவது 5 வயது குழந்தையிலிருந்து 50 வயது பெரிய நபர்கள் வரைக்குமே டிஜிட்டல் சாதனத்தை இன்று சாதாரணமாக பயன்படுத்தும் அளவுக்கு வந்துவிட்டது. தன்னுடைய தேவை, தான் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டிஜிட்டலில் தேடி ஒரு தேவைக்கு பல தகவல்களை சேகரித்து கொண்டு எதுவும் செயலற்ற நிலையில் தடுமாறிக்கொண்டு எல்லாம் எனக்கு தெரியும் என்ற ஒரு அகந்தையிலும் மன மாறுபாட்டிலும் செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் ஒரு மன அழுத்தத்தையும் நிம்மதியற்ற உணர்வையும் உண்டாக்கிவிடுகிறது. இது பெரும்பாலும் இந்த டிஜிட்டல் சாதனங்களில் படிக்கும் குழந்தைகளை இருந்து பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் வகுப்பு ஒரு பாடத்தில் ஒரு டவுட் இருந்தால் கூட டிஜிட்டலில் தேடி தன்னுடைய தேவையை, தனக்கு ஒரு தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும், எனக்கு கிளாஸ் எடுப்பது புரியவில்லை என்று டிஜிட்டலில் தேடி ஈஸியாக புரிகிறது என்று பெற்றோர்கள் புரிந்து கொண்டு தன்னுடைய குழந்தைக்கு சப்போர்ட் செய்து விடுகிறார்கள். இது அந்த குழந்தை சிறு ஒரு நிமிடம் பார்ப்பது குறைந்தது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி தன்னுடைய எல்லா தகவலையும் டிஜிட்டலில் தேட ஆரம்பித்து விடுகிறது. இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அன்றைய காலங்களிலிருந்து 2 2 4 என்று ஈஸியாக சொன்னார்கள். இன்று டிஜிட்டல் என்று சொல்லக்கூடிய மொபைலில் 2 + 2, அதாவது 2 + 2னா மைண்ட் ஓப்பன் ஆகிறது இல்லை. அந்த கால்குலேட்டர் எடுத்து செஞ்சால் மட்டும்தான் மைண்ட் ஓப்பன் ஆகுது. இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே டிஜிட்டலை நல்ல விஷயத்துக்காகவும் பயன்பாட்டிற்காக வந்த ஒரு டிஜிட்டல் இப்பொழுது எல்லா தகவலையும் சேகரித்து கொண்டு மனம் இயக்கம் அற்று செயலற்ற நிலையில் இயங்கிக் கொண்டு தான் வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பெரும்பாலும் ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உடல் ரீதியான பாதிப்புகளாக இருக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். இதற்கெல்லாம் தீர்வு டிஜிட்டலில் உள்ளது என்று தேடி பல தகவல்களை சேகரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தேடுதலும் சேகரிப்பும் இவர்கள் மனதில் பதிவாகி கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், நீங்கள் பென்சிலிலோ பேனாவிலோ எழுதினால் அழித்து விடலாம், ரப்பரில் அழிக்கலாம், இல்லை ஒயிட்னர் வச்சு அழிச்சிடலாம். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே போன பதிவை எந்த காரணம் கொண்டும் அழிக்கவே முடியாதுங்கிறது தான் உண்மை. அந்த பதிவு ஒன்றுலேருந்து இன்னொன்னா கன்வெர்ட் ஆகும். இதைத்தான் நீங்கள் 9th ஸ்டாண்டர்ட்லேயே சின்ன வயசில் இருக்கிறவங்க படிச்சிருப்பீங்க. ஒரு ஆற்றலை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, இன்னொரு ஆற்றலாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. இப்போது நீங்கள் இதுவரைக்கும் என்னென்ன தகவல்களை சேகரித்தீங்களோ அது எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே போய் போய் பதிவாகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பிரச்சனையோ உங்களால் அந்த சூழலை சமாளிக்க முடியவில்லை. உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று சொல்கிறது உங்களால் ஏற்றுக்க முடியல, தாங்கிக்க முடியல, அந்த சூழலை சமாளிக்க முடியலங்கிற பட்சத்தில் நீங்கள் செய்ய உங்களுடைய மனம் அந்த இடத்தில் ஆஃப் ஆகிடும். அதாவது எல்லா தகவலும் சேகரிச்சிருப்பீங்க, ஆனால் உங்களால் அந்த இடத்துல சொல்ல முடியாது, பேச முடியாது, அதை விளக்கி செய்யவும் முடியாது, எல்லாமே நிலையற்ற நிலையில் நின்று போய்விடும். இதுதான் உங்களுடைய மனநிலை பாதிப்படைந்திருக்கிறது. அதாவது மனநலம் பாதிப்பு என்பது மென்டல் கிடையாது. உங்களால் ஒரு செயலை செய்ய முடியவில்லை என்றால் உங்கள் மனதில் தடை ஏற்பட்டிருக்கிறது. அந்த தடையை முறைப்படுத்தி சரிப்படுத்தினால் நீங்கள் இயக்க நிலைக்கு வர முடியும். எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும் என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு தான் எந்தவித வளர்ச்சிக்கும் ஒரு வழிகாட்டுதலுக்கும் போகாமல் தன்னைத்தானே பார்த்து கொள்ள வேண்டும் என்று தேடுவதுதான் இந்த டிஜிட்டல். அப்போது இந்த டிஜிட்டல் பார்க்கவே கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும். எதுவுமே ஒரு விஷம், ஒரு துளி விஷம்தான் உயிரையே மாய்த்து விடும். அதே போல் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நீங்கள் டெய்லி ஒரு டம்ளர் பால் அல்லது 2 டம்ளர் பால் குடித்தா உடம்புக்கு நல்லது. பாலை மட்டுமே நான் ஒரு நாளைக்கு 2 லிட்டர் குடிப்பேன்னு அது உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி தான் டிஜிட்டலை அளவாக பயன்படுத்த வேண்டும். ஒரு தகவலை சேகரிப்பதற்காக நீங்கள் அதிக நேரம் உங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு தகவலை பார்க்கறதுக்காக நீங்கள் ஒரு டிஜிட்டலை எடுத்தீங்கன்னா உங்கள் மைண்ட் அதுக்குள்ளே தேடி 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 குறைந்தது 2 மணி நேரம், மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம், ஏன் ஒரு நாள் ஃபுல்லாக தேடிங்கோடு இருப்பீங்க. அப்போ இது டிஜிட்டல் பயன்பாடு உங்களுக்கு அதிகமாகிவிட்டது. அப்போ இது உங்களுக்கு விஷமாகவும் ஆபத்தாகவும் கூட மாறிவிடும். அப்போ டிஜிட்டலை முறையாக பயன்படுத்தணும்.
தேவைக்காக பயன்படுத்தணும். அதை தவிர்த்து விட்டு நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பதற்காகவும் தனக்கு இந்த ஒரு தகவலை சேகரிக்க வேண்டும் ஒரு என்ற எண்ணத்தில் மட்டுமே அதற்குள் தேடிக்கொண்டிருந்தால் மேலும் மேலும் உங்களுக்கு அதிகமான பாதிப்பை உண்டாக்கிவிடும். அதனால்தான் டிஜிட்டலை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை முறையாக பயன்படுத்தாவிட்டால் அது பல மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் நடத்தை சார்ந்த பிரச்சனைகளையும் செயலற்ற நிலையை உருவாக்கிவிடும் என்பதுதான் உண்மை. இன்று பெரும்பாலும் படிக்கும் குழந்தைகளையும் காலேஜுக்கு செல்லும் மாணவர்களையும் மற்றும் வேலைக்கு செல்லும் நபர்களையும் பார்த்தால் எந்த செயலிலும் ஒரு முன் உதாரணமாகவோ முன் உரிமை எடுத்தோ தனக்கு இது தேவை என்றோ செய்ய மறுக்கிறார்கள், செய்ய முன் வருவதில்லை. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று நிராகரிக்கிறார்கள். இதுதான் மன அழுத்தம் அடுத்தடுத்த கட்டங்கள் இவர்களை இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு சூழலில் எல்லாம் எனக்கு தெரியும், எதுவும் எனக்கு தேவையில்லை, என்னை நான் பார்த்து கொள்ளும் முடியும் என்ற நிலைக்கு கூட இந்த டிஜிட்டல் பயன்பாட்டில் சிக்கிக்கொண்டு எதுவுமே செய்யாமல் அதை மட்டுமே கவனித்து கொண்டு காலத்தையும் நேரத்தையும் தன்னுடைய வாழ்க்கையையும் இழந்து கொண்டிருக்கும் நபர்களுக்காக தான் எங்களுடைய நிறுவனம் இதிலிருந்து விடுபட்டு, அதாவது டிஜிட்டல் பயன்பாட்டை எப்படி பயன்படுத்த வேண்டும், ஒரு முறையான தகவலை எங்கு சேகரிக்க வேண்டும், சேகரித்த தகவலை எப்படி செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், இதை டிஜிட்டலில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து டிஜிட்டல் பயன்பாட்டில் எப்படியெல்லாம் இருந்தால் சிறு வயது குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை தன்னை எப்படி மேம்படுத்தி கொள்ள முடியும் என்பதற்காக தான் எங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து வெல்னஸ் தெரப்பி மூலமாகவும் டிஜிட்டல் மூலமாகவும், அதாவது டிஎன்ஏ தெரப்பி என்று சொல்லக்கூடிய தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சியை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.